அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு வறுமை உரை ஒரு குறையன்று. வறுமையின் பிடியில் நபிமார்கள். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக கடுமையான ஏழ்மை நிலையில் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் ஏழ்மையின் காரணமாக தன்னுடைய மகன்களை அருகிலுள்ள நாட்டின் மன்னரிடம் சென்று உணவுப் பொருட்களை வாங்கி வருமாறு அனுப்பியதாக திருமறை குர்ஆன் கூறுகிறது. அவர்கள் அவரிடம் யூசுப்பிடம் வந்தனர். அமைச்சரே, எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தினருக்கும் வறுமை ஏற்பட்டுள்ளது. அற்பமான சரக்குகளையே சரக்குகளையே கொண்டு வந்திருக்கின்றோம். எனவே எங்களுக்கு முழுமையான உணவுப் பொருட்களை தருவீராக, எங்களுக்கு தானமாகவும் தருவீராக. தானம் செய்வோருக்கு அல்லாஹ் வழங்குகிறான் என்றனர். அல் குர்ஆன் அத்தியாயம் பனிரெண்டு வசனம் எண்பத்தி எட்டு. நம்முடைய நபிமார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அருமை சஹாபாக்களும் கூட வறுமையின் மூலம் சோதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு தடவை நபி அவர்களின் வீட்டிற்கு நபி அவர்களை சந்திப்பதற்காக சென்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வீட்டின் வறுமை நிலையை பற்றி பின்வருமாறு குறிப்பிடுகிறார்கள். அப்போது நபி அவர்கள் ஒரு ஈச்சம்பாயில் அமர்ந்து இருந்தார்கள். அவர்களுக்கும் அந்த பாய்க்கும் இடையே விரிப்பு ஏதும் இருக்கவில்லை. அவர்களுடைய தலைக்கு கீழ் ஈச்ச நார்கள் நிரப்பப்பட்ட தோல் தலையணை ஒன்று இருந்தது. அவர்களின் கால்களுக்கு அருகில் கருவேல இலைகளை குவிக்கப்பட்டு வைத்திருந்தார்கள். அவர்களின் தலைமாட்டில் பதனிடப்படாத தோல் தொங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அவர்களின் விழாப்புறத்தில் ஈச்சம் பாயின் சுவடுகள் பதிந்திருப்பதைக் கண்டு நான் அழுதுவிட்டேன் என்று கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நான் அல்லாஹ்வின் அதற்கு நான் அல்லாஹ்வின் தூதரே, கிசார் கைசர் போன்ற மன்னர்களெல்லாம் தாராளமான உலக செல்வங்களை பெற்று வளமுடன் இருந்து வருகிறார்கள். தாங்களோ அல்லாஹ்வின் தூதராயிற்றே என்றேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களுக்கு இம்மையும் நமக்கு மறுமையும் இருப்பதை நீர் விரும்பவில்லையா என்று கேட்டார்கள். நூல் புகாரி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று. நபி அவர்கள் வீட்டில் வறுமையின் காரணத்தினால் இரண்டு மாதங்களுக்கு மேல் அடுப்பு பற்ற வைக்க முடியவில்லை. நூல் புகாரி இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு. நபி அவர்கள் மரணிக்கின்ற வரை ஒரு தடவை கூட தொடர்ந்து மூன்று நாட்கள் அவர்களுடைய குடும்பம் வயிறு நிரம்ப சாப்பிட்டதில்லை. நூல் புகாரி ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூன்று.
நபி அவர்கள் மரணிக்கும் போது கூட வறுமையின் காரணத்தன் காரணத்தினால் தமது உருக்கு சட்டையை ஒரு யூதனிடம் கோதுமைக்காக அடகு வைத்த நிலையில்தான் சென்றார்கள். நூல் புகாரி இரண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நபி அவர்கள் பசி கொடுமை தாங்க முடியாமல் இரவு நேரத்தில் கூட உணவு தேடி சென்றிருக்கின்றார்கள். அவ்வாறே நபி அவர்களோடு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பசி கொடுமை தாங்க முடியாமல் இரவு நேரத்தில் உணவு தேடி சென்றிருக்கின்றார்கள் என்ற சம்பவத்தை நாம் முஸ்லிம் நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணில் காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.